கிராம்பு போட்டு.
ம் ம்.
அம்மா இடிச்சிட்டா இப்போ
எங்க போடுங்க.
போட போகிறா, சாப்பிட போகிறா அம்மா. பார்ப்போம். இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடலாம்னு தான் அம்மா செய்து காட்டுறா.
ம். செய்து காட்டுறா. இல்லை,
ஆரிரோ டோரிரோ.
படிங்க படிங்க பார்ப்போம்.
கம்பி அடிச்சு
சிவகங்கை அம்மா, மற்றது எங்களோட சண்முகம் ஐயா, அவைக்கெல்லாம் அவையிலெல்லாம் யார் பால் எல்லாம் கொடுத்து வளர்த்தது? அந்த ஏனையில் ஆட்டினதெல்லாம் யார்?
நான் தொட்டிலுக்க போட்டு ஆட்டுது.
ஓ சொன்னவே அதான் கேட்குறேன்.
ஒன்றும் சொல்லியே
நீங்கள் தானே?
அதான் ஓடாட்டுது, சும்மா ஓடாட்டுறது ஒழிய
ஆ என்னண்டா அது? அப்படி ஒருக்கா சொல்லி காட்டுங்க. அப்படி அந்த ஆட்டின என்னென்ன ஆட்டினீங்க அந்த பாட்டு சொல்லி காட்டுங்க எனக்கு இருக்கா.
தொட்டில போட்டு ஆட்டுறோம். ஓடாட்டு
என்னென்னு என்னெண்டு? ஆரிரோ டோரிரோ.
படிங்க படிங்க பார்ப்போம்.
கம்பி அடிச்சாரு,
படிச்சு காட்டுங்க.
என்ன என்னண்டு தம்பி?
கம்பி அடிச்சாரு வந்து இப்போ எல்லாம் அயர்த்து போனேன்.
ஓ
ஆ
ஓடாட்டினேன்.
ஆ.
அதோட அழுக நிப்பாட்டினுமா?
அவர் வாரம் இல்லை இப்போ திருவிழாக்கும் இங்கே வர இல்லை.
ஆர்
ம் ம்.
ஆர் வாரையில்?
சண்முகம் பொஞ்சாதி வார விக்காது.
ஆ
உங்கள் போடுற பள்ளி புள்ள கிளம்பி இப்போ அவ தமக்க
அப்படியே நான் போய் சொல்கிறேன் ஒருக்கா அம்மாட்ட போயிட்டு வாங்கன்னு.
நீங்களும் போட்டு வாருங்கோவன்.
எங்க எங்க?
உங்கள் சந்திராவுக்கு கண்ணை இல்லாது அவளுக்கும் ஆபரேஷன் செய்த அதில் போனால் சங்கிச்சு விடுவாள்.
ஆ அண்ணே. ஆ ஆ. ம்
அப்போ நீங்கள் தான் ஹீரோ என்ன?
ம்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஹீரோ.
ம்.
அப்போ ஒட்டுசுட்டான் மாவட்டத்தின் முல்லைத்தீவு மாவட்டம் சொல்லலாம்.
ஒட்டிட்டான் ஒட்டிட்டான் இப்போ. இவ ஒட்டிட்டான் தானே இவ்விடம். இந்த இடம் எந்திட்டு வருவே.
அம்மா வந்து
நான் இப்போ சோறும் சாப்பிடு.
ஆ, இங்கே இங்கே பாருங்க.
பாக்கு சீவுறா பாருங்கோ. அந்த காலத்தில் இந்த எப்படி பாக்கு சீவுறது என்பது.
நீங்கள் ஆட்ட மகள்.
ஓ
நீங்கள் கேளுங்க, நீங்கள் ஆட்ட போட்டி காணுங்க, போட்டி காணுங்க.
நான் பார்வதி முத்துவாற்ற மகள்.
ஆட்டே
முத்துவாரண்டி முத்து பிள்ளையோ முத்து பொன்னுமணி.
முத்துவ. அப்போ உங்களோட அப்பாண்ட பேர்? உங்களோட அப்பாண்ட பேர் கந்தையா.
அவரே கந்தையா முளவனே தான்
கந்தையா. அவருக்கு உங்களோட அம்மாவுக்கு பேர் பார்வதி என்ன?
பார்வதி.
ஆ, முத்துவாரண்டு சொல்லுவோம்.
நீங்கள் எல்லாம் அவ எக்கான வளர்ந்த நீங்கள் நல்லா கதைச்சு விளையாடி இப்போ புள்ள புள்ள பொட்டை இருக்கு.
ஓ.
புள்ள பொட்டை திருவிழாக்கு வந்தது.
ம் ம்.
சண்முகமாக்கள் கதிர்காமம் போனது.
வெத்திலையை போடுங்க, அதை இடியுங்க.
பார்க்குறது ஆணியங்காலையில் போனங்கிட இந்த இடம்.
என்ன அது?
ம்
ஆ, வெத்திலை
எனக்கும் கூட இருக்காத.
இல்லை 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 இல்லை.
கொஞ்சம் கொடுங்க சாப்பிடுவேன். கொஞ்சம் கொடுங்க சாப்பிடுவேன்.
ஆளை பார்த்து நல்ல பெரிய, நான் நல்ல பெரிய நித்திர உள்ள இல்லை.
ஆ என்னன்னு சொல்கிற நீங்கள்?
பயம்.
என்ன? ஆ?
நான் சொந்த பேர் ஜனவனம்மா.
ஆ, பார்த்தீங்க.
ஜெகதீஸ்வரனோ.
ஜெகதீஸ்வரன் உங்களோட மகனுக்கு.
ஜனவநாதன்.
எனக்கு
ஜனவநாதன்.
பொண்ணனுக்கு பேர் ரகுநாதன்.
ரகுநாதன். ஆ.
அகிலன் படிச்சது.
ஓம் ஓம் ஓம்.
அதில் சிதாபத்த குலக்கரை.
ஓம் ஓம். அது பெரியம்மாக்கு எல்லாமே.
பெரியம்மா பெரியம்மா நல்ல.
அம்மா, அந்த காலத்துல என்ன சாப்பாடு உங்களுக்கு சாப்பிட்ற நீங்கள்? முதல் நீங்க சின்ன வயசுல இருக்க என்ன சாப்பிட்ற நீங்கள்?
கோதம்பமா புட்டு, ஒடியல் புட்டு, குஜக்கன் புட்டு.
அப்படியே? இப்போதே பிள்ளைகள் சாப்பிட்றாங்களா அதெல்லாம்?
10 இது 15 பேர் புள்ளியார்.
ஆ. இப்போ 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 சாப்பிட்றாங்களா அந்த சாப்பாடெல்லாம்?
இப்போ இல்லை. இப்போ நல்ல பாலை பஞ்சுட்டு வேலை காட்டிக்கிறான்.
அப்படியே?
தங்கச்சி இந்த கடைசி போட்டேன்.
தங்கச்சின்னு?
கடைசி புள்ள போட்டேன் உந்த தங்காச்சி.
ஓ, புள்ள புள்ள.
புள்ள.
உங்களுக்கு சுட்டு கொடுத்து.
பாலை பஞ்சுட்டு ஜெயலலிதா கொடுத்துக்கிறாங்க.
வாசம்தான் பார்த்தீங்களே சிவகங்கை.
ஜெயலலிதா கொடுத்துக்கிறாங்க.
ஓகே ஓகே, ஜெகன் அண்ணா. ஓமாம், ஜெகன் அண்ணா அவருக்கு.
சண்முக சதாசிவத்துகளுக்கு.
சேகர் அண்ட் ரூபன் ரூபன்.
அல்ல பிள்ளையார்.
ம்.
அது
ஆ.
ஜேவாணி அம்மாக்கும் சண்முகையாக்கும் என்ன சொல்ல போறீங்க?
ஆ.
ஜேவாணி அம்மாக்கும் சண்முகம் ஐயாக்கும் என்ன சொல்ல போறீங்க?
கிட்டடி சொந்தம் தானே, தமையன் தங்கச்சி இல்லை.
ஆ ஆ ஆ.
அம்மாவும் ஜீவானின்ற தீப்பனும் அரசற்ற தீப்பனும் கூட பிறந்த அதை செத்துட்டுனா.
ஆ. ஆ ஆ ஆ ஆ.
ஒரு பொம்பளை பிள்ளையும் செத்துட்டு ஜீவானின்ற தங்கச்சிக்க.
ஓ ஓ ஓ ஓ.
லட்சுமியாண்டு.
ஓ.
அதுவும் செத்துட்டு இவ ரெண்டு பேரும் தான்.
ஆ.
அப்ப நீங்க சுகமா இருக்கிறீங்கன்னு சொல்லி விடுறோம் என்ன? ஆ.
எங்க போறான்னு கேட்க இல்லையே.
இல்லை.
நாங்கள் அவைக்கு சொல்லாம வந்துட்டோம்.
சொல்லாம வந்துட்டோம். ம்.
இப்போ இந்த வீடியோ எல்லாம் கொண்டு போய் காட்டுவோம்.
கதைச்சு அதுவே உங்க தீர்த்தத்துக்கு வர எந்த முறை வர இந்த கதைக்கு அவன் போனதுதான்.
ஆ.
சண்முகம் இதானே.
ஓ, போனவர் போனவர். தகவல் எல்லாம் அம்மா கிடைக்குது உடனுடன்.
ம்.
மகளிட்ட இந்த தங்கச்சி தான் சொன்ன, திருவிழாவில் கண்டு சொன்ன.
புள்ள புள்ளையா?
புள்ள சொன்ன.
ஆ.
அவர் தேத்தனியெல்லாம் பறக்கி விடுவார் ஜெயவாணி அம்மாவுக்கு.
புள்ள பாலை பஞ்சுட்டு வேற காட்டிக்கிறான்.
அந்த வீடியோ பார்த்தீங்களா? தேத்தனி பறக்கி விடுறாரு, இப்படி கையால பறக்கி விடுறார்.
மாமா மாமிக்கு தேத்தண்ணி பறக்கிறாரா? சொக்குல
கிடக்குது வீடியோ.
சொக்குல கிள்ளி போட்டு தேத்தண்ணி பறக்கிறாரா மெலிசிக்காரு.
இப்போ ஜாலியாக நல்லா.
நல்லா நடப்பார். சாடையா இல்லை, அவர் நியாயமான தூரம் நடப்பார். கோயிலுக்கு நடந்துவே பூசை பண்ணிட்டு வருவார். ஓ.
கோயிலுக்கு போய் பூஜை செய்துட்டு வர அம்மன் கோயிலுக்கு. அம்மன் கோயிலுக்கு, அம்மன் கோயில்.
அது புளிப்பியம்மன் சின்னம்மா.
ஓ, அப்ப எங்கட அம்மாவினுடைய ஜனோகன் அண்ணன் அவர்கள்.
எங்கேயோ வீட்டவோ.
குஞ்சண்ணா குஞ்சண்ணா.
குஞ்சண்ணா வந்து அம்மாவை இன்டர்வியூ எடுத்து கொண்டிருக்கிறார்.
மிக்க மிக்க மகிழ்ச்சி பெரியம்மாவை கண்டது. ஆ.
இந்த பிள்ளைகள் பெரிய பெரிய பிள்ளைகள
அவைகள் எல்லாம் ஓயல் அதாவது ஓயல்ண்டா 11ஆம் ஆண்டு.
11ஆம் ஆண்டோ.
படிக்கணும்
ம்
மகள் பெரிய பிள்ளை ஆகிட்டா மகள்.
பெரிய.
ம்
மற்ற மகனுக்கு 16 வயசா?
17
17 வயசு.
எங்கே இருக்கு அமெரிக்கா?
வியலங்க சிலாவத்தையில்.
சிலாவத்தா?
கிட்ட கிட்டவா?
ஓமாம்.
ஓ எல்லாம் கிட்ட கிட்ட தான்.
பாமாவளவுக்கு மற்ற சைடில்
வியலங்க கடற்கரை கிட்ட, கடற்கரை கிட்ட.
கடற்கரை கடற்கரை
கடற்கரை
ஆமாம்.
கடற்கரையிலையோ?
அந்த கடையோட வீடு
ஓ அந்த சுனாமி எல்லாம் வந்து அடிச்சு அந்த பக்கத்தில்.
ஆ,
ம்
அள்ளி அடிக்கிறதா
நேற்று அக்கா வந்தவ வீட்டை, கிளி அக்காவும் சுபாவும்
பெரிய உன்னை பார்க்க வந்தது
ரமணியும் வந்துருண்ட. ரமணியையும் பார்க்க.
சமணி போட்டுவேன்
ஓமா, இண்டே போயிட்டா, காலமாக போயிட்டான்.
உடனே நாதம் கட்டி
இண்டேக்கு அவள் ஃப்ளைட், இண்டே ஃப்ளைட் அவளுக்கு. கோயிலுக்காக தான் வந்தவ.
போரும் வாரன் கூடி செல்லு.
உங்களை சொல்லலையே.
ஒருக்கா வந்தவள் ரெண்டு பேரும் வந்தவள் இப்போ வார இல்லை.
ஓமாம்.
அம்மா இடிச்சிட்டா இப்போ
எங்கே போடுங்க.
போட போகிறா, சாப்பிட போகிறா அம்மா. பார்ப்போம். இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடலாம்னு தான் நம்ம செய்து காட்டுறா.
ம், செய்து காட்டுறா.
உங்களையும் பேச
இல்லை இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க.
கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பாருங்க.
அப்படியா?
ஓ சரி, இல்லை ஒரு ஒரு கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பாருங்க, நல்லா இருக்குன்னு.
எங்கே கொஞ்சமாக எடுக்கிற நீங்கள் போய்ப்பீங்களா? இல்லை பெரியம்மா என்ன?
ஆ
ஓகே.
அப்போ நீங்கள் எப்போ போடிக்க?
நானும் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
ஆ, அது சரி.
ஆ ம் சார் நல்ல
ஆ, நல்லா இருக்கு.
நீங்கள் எப்போ போடிக்க?
ஒரு
நான் இந்த மாதம் முடிவில் போவோம்.
எல்லாருக்கும் நிற்பா தங்கச்சி வீட்டில் அதான் சம்பவம் போயிட்டேன்.
ஆமாம் ஆமாம். சரி, இங்கே அம்மா வீட்டுக்கு
இங்கே வந்தா தெரியுமா?
அம்மா சொல்லிட்டு வந்தான். ம், நல்லா இருக்கு. நான் பார்ப்போம்.
அவர்கள் பெரிய இல்லை இந்த முறை திருவிழா கைலாமம் போயிருந்தா
பெரியம்மா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு பாக்கு.
கஜாம்பு போட்டு
ம் ம்,
அந்த காலத்து சாப்பாடா?
அதுதான்.
மோட்டர் சைக்கிளில் வந்து
ஓ, இவர் தான் நான் சொன்னேன், எங்களுக்கு சொந்தம் தான்.
மோட்டர் சைக்கிள்
என்னவா என்ன?
புள்ளிய கொண்டாந்து சமத்திக்க முடியல.
ஓமா, வந்தேன்.
அந்த வீக்கங்கள் உணர்ந்து கிடாக்கள் கால் வீக்கம்
யாருக்கு கொஞ்சம் இதுதான் தெரியுமா, வீக்கம் தான்.
சும்மா
அம்மாவுக்கும் அப்படிதான் வீக்கம் தான்.
தனியாக
ம்,
வந்து நாள்
வந்து இப்போ 3 கிழமை.
3 கிழமை
ஆமாம், கோயிலுக்கு வந்தோம். எங்களோட தேர் திருவிழா, பிள்ளையார் கோயில் திருவிழா.
இல்லையா முடிஞ்சது.
ஓமாம், முடிஞ்சு.
தண்ணி
ம்,
ஜனம் வந்தது கோயிலுக்கு.
ஓமாம், நிறைய வந்தவர்கள் வெளிநாட்டார் வந்து.
உங்களை விளாத்திலே இல்லையே பொறிக்கண்டாவன் விளாங்காய் பார்த்தேன்.
எங்க எங்க போயிட்டு வாரீங்கள்? விளையலையா?
இல்லை ஒரு விளாத்தியா இல்லை ஒரு விளாத்தி இல்லை ஒரு விளாங்காய்
ஆ சு அதெல்லாம் அங்கே நிறைய கிடக்கு தானே, அது காணும் என்ன?
எனக்கு விழாக்கு மடுத்த உண்டு.
ஆ. பாப்பா விளாங்க தூக்கி காட்டுங்க. சின்ன சின்ன விளாங்க.
சின்ன விழா
ஜெயவாணி அம்மாக்கு என்ன சொல்ல போகிறீங்க சொல்லுங்க. இப்போ பாப்பினோம் என்ன சொல்ல போகிறீங்க?
அவைக்கும் தங்கும் தட்டா சொல்லி.
தேங்கும் டட்டாவும்.
ஆ, இந்த முறை திருவிழாக்கும் வர இல்லையவே.
ஆ, சண்முகம் ஐயாவுக்கு? ஆ, சண்முகம் ஐயாவுக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
ம் ம், அவருக்கும் தங்கும் தட்டா. தேவாய்
மற்றவாக்கு சிவகங்கை அம்மாவுக்கு?
எல்லாருக்கும் தங்கும் தட்டா சொல்லி.
எல்லாருக்கும் thank you tata சொல்கிற அம்மா. நீங்கள் வரைக்கும் அந்த அம்மா பாருங்க.
ஆ, இருக்கா 7 மண்டா வந்துட்டு போக சொல்லி சிவகங்கையை பிள்ளைகள்.
ஆ ரைட், 7 மணினா நீங்கள் வந்து பார்த்துட்டு போங்க ஓட்டு ஸ்டாண்டில்.
ஆ ஆ.
ஓகே, சரி, பாய்.